அருமை சகோதரர் இளங்கோவன் அவர்களை பற்றியும் அமரர் மன்மோகன் சிங் அவர்களை பற்றியும் ஒன்றிரண்டு கருத்துக்களை சொல்லி நிறைவு செய்ய விரும்புகிறேன். முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் உலக பொருளாதார நிபுணர்களில் ஒருவர் என்பதிலிருந்து பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு பிறகு தொடர்ச்சியாக பத்தாண்டுகள் பிரதமராக பதவியேற்று அந்த பதவிக்கு பெருமை சேர்த்தவர் என்றும் இங்கே பலரும் புகழ்மாலை சூட்டினார்கள். அதோடு மட்டுமல்ல, அவர் பதவிகளை அவர் நாடி போகவில்லை, பதவிகள் தான் அவரை நாடி வந்தன. இதெல்லாம் பேசப்பட்ட விஷயங்கள். சொல்லப்படாத ஒரு விஷயத்தை சொல்ல நான் விரும்புகிறேன். அதாவது, அவர் இரண்டாவது முறையாக பிரதமராக தேர்வு செய்யப்பட்ட பிறகு அந்த முழு ஆண்டுகளையும் நிறைவு செய்ய அவர் விரும்பவில்லை. நம்முடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்களை துணை பிரதமராகவோ ஆகவோ அல்லது அவர் விரும்பினால் பிரதமராகவோ ஆக்குவதற்கு அவர் தயாராக இருந்தார். ஆனால் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. ஒருவேளை அவர் சரி என்று சொல்லியிருந்தால் தான் பதவி விலகிக் கொண்டு ஒரு இளைஞரை, எதிர்கால இந்தியாவின் நம்பிக்கை நட்சத்திரத்தை, வருங்கால பிரதமரை முன்னாலேயே அவர் பிரதமராக ஆக்கியிருப்பார். அந்த அளவிற்கு அவர் பதவியிலே மிகுந்த நாட்டம் கொண்டு வாழ்நாளின் இறுதி வரை பதவியில் இருந்துதான் ஆக வேண்டும் என்கிற அந்த சிந்தனை இல்லாமல் தாராளமாக பிறரை வளர்க்கக்கூடிய, குறிப்பாக தலைவர் ராகுல் காந்தி மேலும் சிறப்படைய வேண்டும் என்று நினைத்த ஒரு பெரும் ஆற்றலாளராக, தலைவராக அவர் திகழ்ந்தார். இப்படி பல பெருமைகளுக்கு உரியவர். அவருக்கு பெருமை சேர்க்கிற விதத்தில் என்னுடைய வேண்டுகோள் என்னவென்றால், மத்திய அரசு அவருக்கு இந்திய அரசினுடைய மிகப்பெரிய விருதான பாரத ரத்னா விருதை மன்மோகன் சிங் அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் மத்திய அரசை வலியுறுத்துகிறேன். தமிழக அரசும் தமிழக முதலமைச்சரும் அதற்கான வேண்டுகோளை வைக்க வேண்டும். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் சார்பிலேயும் தீர்மானங்கள் நிறைவேற்றி நம்முடைய கோரிக்கையாக மத்திய அரசுக்கு, பிரதமருக்கு அனுப்ப வேண்டும் என்கிற வேண்டுகோளை மட்டும் வைத்து, மன்மோகன் சிங் அவருடைய புகழ் என்றென்றைக்கும் இந்திய மண்ணில் நிலைத்திருக்கும். அவருடைய நினைவுகள், அவருடைய திறமை, அறிவாற்றல், பொருளாதார அவருடைய வளர்ச்சிக்கான திட்டங்கள் அனைத்தும் மக்களுடைய இதயங்களிலே எப்போதும் பசுமையாக நிலைத்திருக்கும். மன்மோகன் சிங் அவருடைய புகழ் வாழ்க என போற்றுகிறேன்.
அருமை நண்பர் ஈ வி கே எஸ் இளங்கோவன் அவர்களை ஏறக்குறைய நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக நான் அறிவேன். புரட்சியாளர் எம்ஜிஆருடைய அமைச்சரவையிலே நான் அமைச்சராக இருந்தபோது எண்பதுகளிலே நான் ஈரோட்டுக்கு போகிற போது என்னுடைய நண்பர், அந்த காலத்திலே பொள்ளாச்சி மகாலிங்கத்துக்கு உறவினர் கைலாச கவுண்டர் என்று எல்லோருக்கும் தெரியும். அவருடைய மகன் பெரிய தம்பி என்னுடைய நண்பர். அந்த வீட்டில் நான் தங்குவேன். அப்போ ஈரோட்டிலே நகர தலைவராக சகோதரர் ஈ வி கே எஸ் இளங்கோவன் இருந்தார். காலையிலே சிற்றுண்டிக்கு அழைக்கிற போது அவரும் வருவார். அந்த காலத்திலிருந்து நாற்பது நாற்பத்தைந்து ஆண்டுகளாக எனக்கு நெருக்கமான பழக்கம் அவருக்கும் உண்டு. அதே போல நண்பர்கள் சொன்னதை போல நெருக்கமான பழக்கமும் உண்டு, கூடுதலான சண்டையும் உண்டு. சகோதரர் இளங்கோவன் அவர்கள் நண்பர்கள்லாம் சொன்னது மாதிரி எதையும் துணிச்சலாக தைரியமாக பேசக்கூடியவர். மனிதர்களிலே பல வகை உண்டு. மனிதருக்கான குணங்களிலே பல குணங்கள் உண்டு. அதிலே கோபமும் ஒரு குணம். அந்த கோபத்திலே இரண்டு வகை உண்டு. ஒன்று முன்கோபம், இன்னொன்று பின்கோபம். முன்கோபம் என்பது ஒரு ஆக்ஷனுக்கு ஏற்படுகிற ரியாக்ஷன், ஒரு செயலுக்கு ஏற்படுகிற எதிர்வினை, அது முன்கோபம். சகோதரர் இளங்கோவன் முன்கோபக்காரர். ஏதாவது சொன்னால் உடனே அதுக்கு பதில் சொல்வார். பதில் சொல்லாமல் இருந்தால் ஒரு தலையை வெடிச்சிடும். யாராவது ஏதாவது சொன்னா அதுக்கு அவர் கூட்டத்தில் பேசினாலும் சரி, பக்கத்தில் உட்கார்ந்து பேசினாலும் சரி, உடனடியாக அதுக்கு பதில் சொல்லுவார், மறுப்பு சொல்லுவார், ஆதரிப்பார், இல்லைன்னா எதிர்ப்பார். ஏதாவது ஒரு கருத்தை சொல்லாமல் அவரால் இருக்க முடியாது. பின்கோபம் என்பது அப்படியே சிரித்து கொண்டே மனதிலேயே வைத்துக் கொண்டு எப்போது வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்போது பழி வாங்குவது, எப்போது சந்தர்ப்பம் கிடைக்கிறதோ அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி காலி செய்வது, அது பின்கோபம். இந்த முன்கோபம் பின்கோபத்தில் எது நல்லது என்றால் முன்கோபம் நல்லது, பின்கோபம் மோசமானது. கோபமே இல்லாதவன் மனிதனே கிடையாது. எறும்பை கூட நீங்கள் திருப்பி திருப்பி மிதித்தால், புழுவை கூட திருப்பி திருப்பி மிதித்தால் அதுவும் கூட திருப்பி முறைக்கும். எல்லாருக்கும் உணர்ச்சிகள் உண்டு. ஔவையார் சொன்ன மாதிரி எறும்புக்கும் என்சான் உடம்பு என்பார். எறும்புக்கும் எறும்பு கையால எட்டுச்சானாம். அதனால உலகத்துல மனுஷனுக்கும் அவன் கையால எட்டுச்சான், அதே மாதிரி எறும்புக்கு எறும்பு கையால எட்டுச்சான் என்றார் ஔவையார். அது மாதிரி எல்லா மனிதர்களும் உணர்ச்சி உள்ளவர்கள் தான், உணர்ச்சி உள்ளவன் தான் மனிதன். ஆக கோபத்திலே அவர் முன்கோபக்காரர். ஆனால் அதனால எந்த தீங்கும் யாருக்கும் ஏற்படாது.
கோபத்தில் பேசுவார், திருப்பி வந்து பேசுவார். ஒரு தடவை திராவிட முன்னேற்ற கழக அலுவலகத்திற்கு சென்று விட்டு அங்கு ஒரு பத்திரிகையாளர்கள் பேட்டி கொடுக்கிறார் இந்த அலுவலகத்துக்கு முன்னாலே. அப்போ பத்திரிகையாளர் அவரை பார்த்து சொல்கிறார்கள், திருநா எனக்கும் அவருக்கும் ஏதோ தர்க்கம், பதில் எதிர்பதில் இப்படி பேசிட்டு இருக்க நேரம், திருநாவுக்கரசர் இப்படி சொல்லியிருக்கிறாரே என்று கேட்டார்கள். நண்பர் இளங்கோவன் சொன்னார், யார் திருநாவுக்கரசர் யாருமே எனக்கு தெரியாது அப்படின்ட்டார். அப்ப நான் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர். அப்படியா, திருநாவுக்கரசர் யாருமே எனக்கு தெரியாத அப்படின்ட்டார். அது சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணாரு. ஃபோன் பண்ணி, திருநாவுக்கரசர் டிவி பார்த்தீங்களா அப்படின்னு. பார்த்துட்டேனே அப்படின்னு சொன்னேன். பார்த்துட்டேன் பார்த்துட்டேங்க முதல்ல பார்த்துட்டேனே நான் அப்படின்னு. உங்களை பற்றி பாராட்டிட்டு வந்தானே அப்படின்னாரு. சிரிச்சுக்கிட்டு, ஆமாம் அந்த பாராட்டை நான் பார்த்தேனே, நல்லா பாராட்டியிருந்தீங்க, அது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். அதுவும் அது மாதிரி இப்போ பத்திரிகை முன்னால் சொல்லியிருக்கீங்க, நல்லதுதான். ஒரு விஷயம் எனக்கு சந்தோஷம் அப்படின்னா. என்னங்க உங்களை திட்டிருக்கேன்னு சந்தோஷங்கிறீங்க? ஆமாங்க, அடிக்கடி என்ன திட்டிகிட்டே இருக்கீங்க, இல்லை எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டீங்க, தெரியாதால இனிமேல் திட்ட மாட்டீங்கல்ல, அதனால என்ன இனிமேல் திட்ட மாட்டீங்கிற நம்பிக்கையோடு சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொன்னேன். அவர் அதுக்கும் சிரிச்சுக்குவார். ஸோ எதுக்காக சொன்னேன்னா, அவருடைய உள்ளத்துல எதையும் மனசுல வச்சுக்கிட்டு பண்ற ஆள் கிட்ட பேச மாட்டார், அப்படி பேச மாட்டார். அதனாலதான் அவருடைய ஆயுள் காலம் முழுதும் நானும் அவரும் நெருக்கமாக இருந்தோம். அவர் இங்க இருந்தாலும் சரி, பலருக்கு தெரியாது, தணிகாசலம் போன்ற சிலருக்கு தெரியும், நண்பர்கள் சிலருக்கு தெரியும். சொன்னா அந்த மாதிரி சில பேர் கூட இருக்க சில நண்பர்களுக்கு நெருக்கமாக இருக்கிற வழி பற்றி பல பேருக்கு தெரியும். என்ன தெரியும்னா, ராத்திரி ரெண்டு பேரும் ஒரு மணி நேரம் பேசிட்டு இருப்போம். இங்க இருந்தாலும் சரி அங்க இருந்தாலும் சரி, போன் எடுத்தாருன்னா ஒரு ஒரு மணி நேரம் என்கிட்ட பேசுவார். உலக விஷயங்கள்லாம் பேசி, அகில இந்திய காங்கிரஸ் பற்றி, தமிழ்நாடு காங்கிரஸ் பற்றி பேசிட்டே இருப்பார். பக்கத்துல அவங்க சம்சாரம் வந்து எல்லாரும் நம்ம ஈவி கேஸை பாராட்டுறோம், அவங்களுடைய சம்சாரத்தை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கேன். அவங்க ஒரு புண்ணியவதி, தெய்வாம்சம் நிறைந்த ஒரு பெண்மணி அவங்க. அவர் அப்படி மனைவியாக மட்டுமல்ல, ஒரு தாயாக இருந்து ஈவி கே இளங்கோவனை அவர் கவனித்துக் கொண்டார் இந்த வாழ்நாள் இறுதி வரை. எனவே அவரை நாம் போற்ற கடமைப்பட்டிருக்கிறோம், பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். அது மாதிரி அவர் மகன்கள் சஞ்சய் இருக்கிறாரு. அதுக்கு முன்னால சட்டமன்ற உறுப்பினராக இருந்து அந்த வயசுலேயே ஒரு மூத்த மகன் மரணம் அடைந்தார். சோகத்தில் பல வகை உண்டு. அதிலே கடும் சோகம் எதுவென்றால், நாடு நகரம் அனைத்தையும் இழந்த போது கூட இலங்கை ராவணன் வருந்தவில்லை. அவன் எதற்கு அதிகம் வருந்தினான் என்றால் அவன் மகன் இறந்த போது. உலகத்தில் மிகவும் பாதிக்கக்கூடிய சோகம் என்பது புத்திர சோகம்தான். அப்படி மகன் இறந்த போது உடைந்து போனார்.
அதிலிருந்து அவர் தேரவே இல்லை. இப்படி அவரோடு அவர் மருத்துவமனையில் இருக்கிற போது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சென்று பார்த்து வந்த பிறகு உள்ளே சென்று நான் பார்த்தேன். மருத்துவர் தெரிந்த காரணத்தினாலே உள்ளே கொண்டு போய் பார்த்தார்கள், பார்க்க வைத்தார்கள். அவர் நிலையை பார்த்து கண்கலங்கினேன். அதுக்கு முன்னாலே தொடர்ந்து அவருடைய பேசிக் கொண்டிருந்தேன். அவருடைய துணைவியாரிடத்தில் அவரோடு பேசிட்டு இருந்தேன். மறைந்த உடனே நம்முடைய சகோதரர் சிவராமன் தாம்பரம் அவர் ஃபோன் பண்ணார் சாயங்காலத்தில். இது மாதிரி அவருக்கு அரசு மரியாதையோடு அடக்கம் நடந்தால் கௌரவமாக இருக்கும். மாநில தலைவரிடத்திலேயே சொல்லியிருக்கிறோம், நீங்களும் முதலமைச்சரிடத்திலே பேச வேண்டும், தலைமைச் செயலாளரிடத்திலே பேச வேண்டும் என்று கேட்டார். மாலை வைத்து விட்டு அஞ்சலி செலுத்தி விட்டு வீட்டுக்கு வந்த உடனே மாலையிலே தலைமைச் செயலாளரை தொடர்பு கொண்டு, இது மாதிரி எல்லா தகுதியும் நிறைந்தவர் அவர், மத்திய அமைச்சராக இருந்திருக்கிறார், எம்எல்ஏ, எம்பி, ரெண்டு முறை காங்கிரஸ் தலைவர், இல்லை ஸ்ட்ரிக்ட் அண்ட் ஃபால்ஸ் ரூ ரூல்ஸ் ஒன்றும் கிடையாது. அவரை அவருடைய உடலை அரசு மரியாதையோடு அடக்கம் செய்ய வேண்டும், இது குறித்து நான் ஒரு அறிக்கையும் கொடுக்க தயாராக இருக்கேன் என்று சொன்னேன். சொன்னதை அப்படியே சொல்லுகிறேன். அவர் சொன்னார், இல்லை அறிக்கை வேண்டாம், நான் முதலமைச்சரிடத்திலே கலந்து பேசி அதற்கான ஆணையை பெறுகிறோம் என்று சொன்னார். சொன்னபடியே முதலமைச்சரிடம் கலந்து பேசிவிட்டேன், சரி என்று சொல்லிவிட்டேன் என்று திருப்பி சொன்னார். நான் அப்போதே சிவராமனுக்கும் சொன்னேன், சஞ்சய்க்கும் தொலைபேசியிலே ஃபோன் பண்ணி இது மாதிரி அரசு மரியாதையோடு இறுதி அடக்கம் செய்யப்படும் என்கிற தகவலை அந்த இரவே நான் தெரிவித்தேன். அது மாதிரியே காலையிலேயே அரசு மரியாதையோடு உடல் அடக்கம் செய்யப்பட்டது. செத்தம் கொடுத்தான் சீத கொடுத்தான் சீதக்காதி என்பார்கள், கொடைவள்ளலாக இருந்து சீதக்காதி. அதுபோல அவருக்கு மட்டும் அரசு மரியாதை இல்லை. ஆயுள் காலத்தில் யாராவது, எல்லா எம்எல்ஏக்களும் நூறு வருஷத்துக்கு மேல இருக்கட்டும், கடவுளை பிரார்த்தனை பண்றேன். ஆனால் மரணம் யாருக்கு வரும், எப்ப வரும், எதுக்கு வரும்னு தெரியாது. உலகத்தில் மரணம் ஒன்றுதான் மாற்ற இயலாதது, நிரந்தரமானது. காமராஜர் மறைந்த போது கவியரசர் கண்ணதாசர் சொன்னார், சாவே உனக்கு ஒரு சாவு வந்து சேராதோ என்று. அது மாதிரி சாவு ஒன்றுக்குத்தான் சாவு இல்லை. எனவே அவர் அவருக்கு மட்டுமல்ல அரசு மரியாதை, யாராவது பதவியில் இருக்கிற போது எம்எல்ஏக்கள் ஒருவேளை இயற்கை எய்தினால் அவர்களுக்கும் அரசு மரியாதையோடு அடக்கம் செய்யப்படும் என்று ஒரு பொதுவான ஆணையையே முதலமைச்சர் நம்முடைய இளங்கோவனுடைய மறைவை ஓட்டி விட்டார். அப்படி அவர் அவருக்கு மட்டும் அங்கீகாரம் அல்ல, எல்லோருக்கும் அங்கீகாரத்தையும் பெற்று தந்து விட்டு விண்ணுலகம் சென்றிருக்கிறார். அவருடைய ஆன்மா அவருக்கு கடவுள் மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், கடவுள் மேலே நம்பிக்கை உள்ளவனுக்கிற முறையில் நான் சொல்கிறேன், அவருடைய ஆன்மா இறைவனடியிலே இளைப்பாறும். அவருடைய ஆன்மா மேலிருந்து அனைத்தையும் பார்க்கும், ஆசீர்வதிக்கும்.
குடும்பத்தினர், குடும்பத்து பிள்ளைகளை அந்த ஆன்மா ஆசீர்வதிக்கும், வாழ்த்தும். சகோதரர் ஈ வி கே எஸ் புகழ் வாழ்க என போற்றி நிறைவு செய்கிறேன்.
மேனாள் தமிழக காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவர்.